ராசியினுடைய வாழ்க்கையில் இன்னைய நாள் வரைக்குமே அன்புக்காக இயங்கக்கூடிய ஒரு நபர்கள்ங்க. முக்கியமாக இவர்களுடைய வாழ்க்கையில் இந்த நிமிஷம் வரைக்குமே ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா வாழவே பிடிக்கல சாமி. இப்படிப்பட்ட கஷ்டமான ஒரு வாழ்க்கையில் வந்து என்னை சேர்த்துட்டியே. வேற எந்த ராசியில் வேணாலும் பிறக்கலாம், ஆனால் இந்த மிதுன ராசியில் மட்டும் பிறந்துடவே கூடாது. இப்படி என்னால் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் தாண்டி வாழ்க்கையை வாழவே முடியலை அப்படிங்கிற அளவுக்கு அனுதினமும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள். நான் தனிமையாக வாழ்ந்துட்டு போகிறேன், எனக்குன்னு யாரும் வேணாம், எனக்குன்னு உறவுகள் வேணாம், சொந்த பந்தம் வேணாம், யாருமே வேணாம். என்னால் இனிமேலெல்லாம் இப்படி கஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியாது. இதுக்கு நான் தனிமையாகவே இருந்துட்டு போயிடுவேன். நான் யாரை நம்பினேன்? என்னை நான் நம்பின எல்லாருமே என்னை ஏன் ஏமாத்துனாங்க? நான் யாருக்காவது துரோகம் பண்ணனா? இல்லை. யாருக்காவது தேவையில்லாத வேலைகளை பண்ணி அவங்கள காயப்படுத்தினா? அதுவும் கிடையாது. ஆனாலும் ஏன் சாமி என்னை மட்டும் இந்த அளவுக்கு காயப்படுத்துறேன்னு இந்த மிதுன ராசிக்காரர்கள் கண்ணீர்.